நாங்கள் வந்து அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலுடன் இணைவு தான் எங்கள் நோக்கம் ஒன்றுபடுத்துவதன் நோக்கம் எனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இணைப்புக்கு வழிவிட வேண்டும் என சொல்லி நிபந்தனையற்ற முறையில் இணைய தயார் என்று பெருந்தன்மையோடு சொன்னது எப்படி அவர் கொச்சைப்படுத்தி பேசினார் கேவலப்படுத்தி பேசினார் காலம் கடந்து விட்டது என்றார் ஏதோ தொடர்ந்து ஒரு வெற்றியை பெற்று வந்ததைப் போல அது மட்டும் இல்ல தனிமனித தாக்குதல் ஒரு முப்பது ஆண்டு காலம் சகோதரராக பழகினோம் என்பதை கூட மறந்துவிட்டு அவரை பற்றி வந்தனர் ஓபிஎஸ் அவர்களை பற்றி கேள்வி நேரத்தில் அவர் சொன்னார் அவர் யாருக்கு எந்த காலத்தில் விசுவாசமாக இருந்தார் என்று ஈட்டி நெஞ்சில் பாய்ச்சி போல ஒரு ஒரு விமர்சனத்தை வைத்தார் இது நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா அவர் தலைமை யாருக்கு என்று என விசுவாசமாக இருந்தார் கேட்டால் அம்மா அம்மாவர்களுக்கு விசுவாசமாக இல்லாமலா மூன்று முறை அவரை முதலமைச்சராகிறார் விசுவாசமாக இல்லாதனால்தான் அவரை பொருளாளராக நியமித்தார் அம்மா மறைவு வரை பொருளாளர் மட்டுமல்ல இவர் ஓபிஎஸ் பி தலைமை உருவான பிறகும் அந்த தலைமை பெரியவரை கழகத்தினுடைய பொருளாளராக ஓ ஓபிஎஸ் எஸ் அவர்கள் அந்த பதவி வழங்கியது யார் அம்மா இல்லவா எனவே இப்படி வந்து விசுவாசத்துக்கு இலக்கணம் ஓபிஎஸ் நவீன காலத்து பரத்தணும் ஓபிஎஸ் எனவே இப்பேற்பட்ட ஒரு சகோதரனை நான் பெறுவதற்கு என்ன விசுவாசிய பெறுவதற்கு நான் என்ன பாக்கியம் செய்தவனே என்று அம்மா ஒரு வசிஷ்டர் ஆயால் பிரம்மசிசி பட்டம் பெறுவதைப் போல அம்மா அவர்களால் விசுவாச விசுவாசத்துக்கு இலக்கணம் ஓபிஎஸ் என்று பறைசாற்றப்பட்ட ஒரு தலைவரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் அவர் எந்த காலத்தில் கட்சிக்கு விசுவாசம் இருந்தால் என்றைக்கு எந்த தலைவருக்கு தலைமைக்கு விசுவாசம் இருந்தார் என்று கேள்வியை எடுக்கிறார் என்றால் அப்ப எந்த அளவு அவர் வந்து கீழே இறங்கி போய் தனிமனித தாக்குதல் நடத்துகிறார் எனவே இனிமேல் அவர் இணைவதற்கான அவருடன் இணைந்து பணி பணியாற்றுவதற்கான இல்லை என்ற ஒரு சூழ்நிலை வந்த பிறகு ஏன்னா அவரை திருப்தி படுத்து படுத்த கூடிய அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு எழுத்துப்பூர்வமாக பிரதமரை சந்திக்க அனுமதி கேட்ட ஓ பி எஸ் அண்ணன் அவர்களுக்கு அனுமதி மறுத்தது என்பது எங்களுக்கு குதிரை கீழே தெளிவிட்டது மட்டும் குளியின் பறித்த எங்கள் எங்கள் எங்களை எங்களை எங்கள் மேல் சேற்றி வீசி இதற்கு சமமாக நாங்கள் கருதுகிறோம் எனவே அவர்கள் இருபது இருக்கக்கூடிய அணியில் பயணிப்பது இல்லை எங்களை துச்சமாக மதித்த திரு இபிஎஸ் அவர்களுக்கு அவர்களையும் எங்களை அவமானப்படுத்திய பிஜேபி தலைமையிலான எண்டி கூட்டணிக்கும் பாடம் புகட்டக்கூடிய வகையில் எந்த அணிக்கு சென்றால் அவர்களுக்கு சரியான அரசியல் பாடம் கற்பிக்க முடியுமோ அந்த அணிக்கு நாங்கள் சொல்வோம்